என்னடா அது, காது பக்கத்துல ஏதோ காண்டாமிருகம் கத்தினுக்குது. இங்க வந்ததுல இருந்து இன்னைக்கு தான் நல்லா தூங்கினேன். அதுக்குள்ள காலங்காத்தால இந்த அடுக்கு சட்டி என்னை எழுப்பி விட்டுட்டான் பாரு. டேய் அடுக்கு சட்டி, விடிஞ்சே போச்சு, இன்னும் என்னடா குறக்கு விட்டு தூங்கிட்டு இருக்க? அடுக்கு அடுக்கு ஏன்னு படுது. டேய் எவன்டா அவன் நடுராத்திரியில நான் தூக்கத்துல இருந்து எழுப்புறவன்? ஏன்னு வந்தனா ஒரே மெதி தான். டேய் என்னடா நடுராத்திரி இருக்க? சூரியன் வந்து சுள்ளு நாச்சின்னு இருக்குது. மணி எப்படியும் ஒரு ஏழு மணி இருக்கும்டா. டேய் அடுக்கு சட்டி ஏழுக்கூடா. அடே கண்ணுக்குட்டி, அப்போனா தூங்கினா உனக்கு பொறுக்காதா? எதுக்குடா என்னை எழுப்பி விட்ட? நம்ம ரெண்டு பேரும் நேற்று அந்த பாட்டி கிட்ட என்ன சொன்னோம்? டேய் அடுக்கு சட்டி, நேற்று அந்த பாட்டி கிட்ட நம்ம என்ன சொன்னோம்? காலங்காத்தால எழுந்து அவங்களுக்கு நான் உதவி செய்யறோம் தானே சொன்னோம். நம்ம இப்படி தூங்கிட்டு இருந்தா அந்த பாட்டி நேற்றுக்கு கிளம்பி அவங்களே ஆற்றுக்கு தண்ணி எடுக்க போயிருப்பாங்கல்ல. அது சரி, இருந்தாலும் எனக்கு நல்லா தூக்கம்டா, தூக்கத்துல இருந்து இப்படி எழுப்பி விட்டுட்டியே. சரி வா, முகமெல்லாம் கழுவிக்கிட்டு நம்ம அந்த பாட்டியை போய் பார்க்கலாம். சரிடா, ஒரு அஞ்சு நிமிஷத்துல நான் என் காலை கடன் எல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன். நீயே சீக்கிரமா கிளம்பு. போய் அந்த பாட்டியை பார்த்துட்டு என்னென்ன வேலை இருக்குன்னு கேட்டுட்டு அதெல்லாம் செஞ்சிடலாம். ஆமா, நான் தெரியாம தான் கேட்குறேன், அந்த பாட்டிக்கு உதவி பண்ணதுக்கு எதுக்குடா இவ்வளோ ஆர்வமா இருக்க? எனக்கு என்னவோ உங்களை முதல் தடவை பார்க்கும்போதே ரொம்ப பிடிச்சிச்சுடா. அவங்க முகம் ரொம்ப தெய்வீகமா இருக்குது. அவங்க என்ன சொன்னாலும் நம்ம செய்யணுன்ற மாதிரி நான் டியூன் ஆயிட்டேன்டா. எனக்கு கூட அந்த அம்மாவை பார்க்கும்போது அப்படித்தான்டா இருக்கு. அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு தோணுது. அவங்கள பார்க்கும்போது கடவுளையே பார்க்குற மாதிரி தோணுதுடா. அது என்னன்னே எனக்கு புரியல. சரி, இங்கே உட்காந்து பேசிட்டு இருக்காத, சீக்கிரம் கிளம்பு.
அந்த பிள்ளைங்க நேற்று வரும்போதே ரொம்ப சோர்வாக தான் வந்தாங்க. அவங்களுக்கு இன்னைக்கு நல்லபடியாக சமைச்சு கொடுக்கணும். நம்ம இன்னைக்கு விரதம் தான் என்ன, அந்த பசங்களுக்காக சமைப்போம். அவங்க சாப்பிட்டுட்டு பசியாக இருக்கட்டும். நான் செஞ்ச இந்த வடையும் ராகி புட்டும் அந்த பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். சரி, இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம வனத்துக்கு போய் நம்மளோட தியானத்தை தொடங்குவோம். இந்த அரக்கன் மக்காமிஷியோட தொல்லை ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டே ரெண்டு முயல்களை மட்டும் அவன் சேர்த்துட்டானா அவன் நினச்சதை நடத்திடுவான். அதை நடத்த விடக்கூடாது. இன்னையோட அவன் கதையை எப்படியாவது முடிக்கணும். அந்த வேலையை முடிச்ச அப்புறம் தான் என் விரதத்தை நான் முடிக்க போகிறேன். அது வரைக்கும் எதையும் சாப்பிட போகிறதில்ல. சரி சரி, நமக்கு இன்னைக்கு சமையல் வேலை முடிஞ்சது. நம்ம நம்மளோட வனத்துக்கு போய் கொஞ்ச நேரம் தியானத்தில் இருப்போம். அப்போ தான் அந்த அரக்காங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்னு நம்மளுக்கு தெரிய வரும். விறகு அணைச்சிட்டு போவோம்.
ஏய், இங்க பாரு, சாப்பிட்றதுக்கு எவ்வளவு தின்பண்டங்கள்லாம் இருக்குது. நான் நினைக்கிறேன் அந்த அம்மா தான் நமக்காக இதை சமைச்சு வச்சுட்டு போயிருப்பாங்கன்னு. Yes, definitely definitely. இந்த ஊர்ல நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம், நம்மளை தவிர அந்த அம்மா தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த சாப்பாடெல்லாம் நமக்கு தான் அவங்க சமைச்சு வச்சிருப்பாங்க. சரி, பசங்க காலைல பசியா இருக்குமே தான் எல்லாம் சமைச்சு வச்சிருப்பாங்க. நம்ம இதெல்லாம் சாப்பிட்டுருவோமா? ஆ வாடா போலாம். நீ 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 பல்லு விளக்குனியா? பல்லு விளக்காமே சாப்பிடுவியா? பல்லு விளக்காம சாப்பிட்டா வாய்க்குள்ள இருக்க கிருமியெல்லாம் உன்னை அட்டாக் பண்ணும். பேசாம போய் பல்லெல்லாம் நல்லா விளக்கிட்டு அதுக்கப்புறம் வா. அது வரைக்கும் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். இவன் பல்லு விளக்காம நம்ம சாப்பிட விட மாட்டா போல இருக்கேன். டேய் டேய், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என்ன விடுடா, நான் சாப்பிட்டுட்டு அப்புறம் பல்லு ப்ரஷ் பண்ணிக்கிறேன், எனக்கு ரொம்ப பசியா இருக்குடா அப்படின்றியா? சரி வா, போய் நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். ஆனா அந்த அம்மா எங்க போனாங்கன்னு தெரியலையே. நான் நினைக்கிறேன் அவங்க காலையில நம்மளுக்கு இதை சமைச்சு வச்சுட்டு குளத்துக்கு தண்ணி எடுக்க போயிருப்பாங்கன்னு. நம்ம இவ்வளவு லேட்டா வந்தா பின்ன என்ன பண்ணுவாங்க? எனக்கு கூட அப்படிதான் தோணுது. நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு சீக்கிரமா நடந்து அந்த குளம் பக்கம் போகலாம். வரும்போது அந்த குளத்தை நம்ம வாங்கிக்கலாம். அவங்களுக்கும் உதவி செஞ்ச மாதிரி இருக்கும்ல, என்ன சொல்றேன்? சரி வா, அப்ப நம்ம சீக்கிரம் சாப்பிட்டுட்டு போவோம். டேய், சாப்பாடு ரொம்ப டேஸ்டா இருக்குடா, கோயில் பிரசாதம் மாதிரி இருக்கு. ஒருவேளை இந்த அம்மா கோயிலுக்கெல்லாம் சமைக்கிற அம்மாவா இருப்பாங்களோ? இவ்வளோ டேஸ்டா சமைச்சிருக்காங்க. கோயிலுக்கு கொடுக்குற பிரசாதம் மாதிரியே இருக்குடா, ரொம்ப சூப்பரா இருக்குடா. சரி சீக்கிரம் சாப்பிட்டு வாடா, நம்ம அந்த அம்மாவை தேடி குளத்துக்கு போலாம். சரிடா. ஆனா தனியாலாம் இவங்க எப்படிடா இத்தனையும் சமைச்சு வச்சிருக்காங்க? நம்ம வீட்டுல அம்மா, அக்கா, தம்பி எல்லாரும் சேர்ந்து சமைச்சா கூட இவ்வளவு சமைக்க முடியாதுல்ல? நான் தான் சொன்னேனே, அந்த அம்மா கிட்ட ஏதோ தெய்வீக சக்தி இருக்குடா. எனக்கு என்னவோ இந்த ஊரை காக்குற காவல் தெய்வமே இவங்க தான் நான் கூட டவுட்டா இருக்குது. ஏன்னா எங்க வீட்டில் இருக்கிற பழைய சாமி போட்டோலலாம் இருக்க முகமும் இவங்க முகமும் ஒரே மாதிரி இருக்குடா. ஒரு வேளை இருக்குமோ? இருக்கும் இருக்கும், இருந்தாலும் இருக்கும். டேய், ஒரு வழியா நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டோம். வா, நம்ம அந்த குளத்தை நோக்கி போவோம். அந்த தெற்கு பக்கம் இருக்குன்னு தான் சொன்னாங்க, நம்ம அந்த சைடு போலாமா? சரிடா, வாடா போவோம்.
பிள்ளைங்க ரெண்டு பேரும் பசியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம இங்கே உட்காந்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிட்டு இப்போதைக்கு உலகத்தில் என்ன நிலவரம்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு திரும்பி போயிடணும். இல்லைன்னா நம்ம மேலே எல்லாருக்கும் சந்தேகம் வந்துடும்.